அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பதினொன்றாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கிய குறிப்புகளாக தான் நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். அந்த வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே நாம் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருட்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. அந்த காணொலிகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். பால் என்பதன் பொருள் வகை, இயல்புனா இலக்கணம், மாடம்னா மாளிகை, அமைனா மூங்கில், முகவுரைனா நூலுக்கு முன் சொல்லப்படுவது. முகவுரை என்பது நூலுக்கு முன் சொல்லப்படுவது. பதிகம் என்பது ஐந்து பொதுவும் பதினோரு சிறப்புமாகிய பல வகை பொருள்களையும் தொகுத்து சொல்வது தான் பதிகம். பதிகம் என்பது ஐந்து பொதுவும் பதினோரு சிறப்புமாகிய பல வகை பொருள்களையும் தொகுத்து சொல்வதுதான் பதிகம். அணிந்துரை மற்றும் புனைந்துரைனா என்ன? அணிந்துரை மற்றும் புனைந்துரை என்பது நூலின் பெருமை முதலியவை விளங்க அலங்கரித்து சொல்வது தான் அணிந்துரைன்னு சொல்லலாம், புனைந்துரைன்னு சொல்லலாம். நூன்முகம்னா நூலுக்கு முகம் போல முற்பட்டிருப்பது. புற உரைனா நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை நூலின் புறத்திலே சொல்வது தான் புறவுரை. புறவுரை என்பது நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை நூலின் புறத்திலே சொல்வது புறவுரை. தந்துரைனா நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை தந்து சொல்வது. நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை தந்து சொல்வது தந்துரை. ஆரலினா மொய்க்கின்ற வண்டு. ஆரலி என்பதன் பொருள் மொய்க்கின்ற வண்டு. இந்துளம்னா இந்தளம் எனும் ஒரு வகை பண்ணை குறிக்கும். இந்துளம் என்பது இந்தளம் எனும் ஒரு வகை பண்ணை குறிக்கும். இடங்கனி என்பதன் பொருள் சங்கிலி. உளம்னா உள்ளான் என்ற பறவையை குறிக்கும். உளம்னா உள்ளான் என்ற பறவை. சலசவாவினா தாமரை தடாகம். சலசவாவினா தாமரை தடாகம். தரளம் என்பதன் பொருள் முத்து. வட ஆரிநாடு. வட ஆரிநாடுனா திருமலை. கானா சோலை. முகில் தோகைனா மேக கூட்டம். மஞ்சைனா மயில். கொண்டல்னா கார்கால மேகம். கொண்டல்னா கார்கால மேகம். மண்டலம்னா உலகம். வாவி தரங்கம்னா குளத்தில் எழும் அலை. வாவி தரங்கம்னா குளத்தில் எழும் அலை அலை. அலியுலாம்னா வண்டு மொய்க்கின்ற. தென் ஆரிநாடு. வட ஆரிநாடுனா திருமலை, தென் ஆரிநாடுனா குற்றாலம். தென் ஆரிநாடு குற்றாலம். காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம் இவை அனைத்தும் மழைக்கால மலர்கள். மழைக்கால மலர்கள்னாவே காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம்.
போதுனா மொட்டு, அலர்ந்துனா மலர்ந்து, கவினி என்பதன் பொருள் அழகுற. நிகண்டுகளில் யானையை குறிக்கும் வேறு சொற்கள். அப்போ யானையை குறிக்கக்கூடிய வெவ்வேறு சொற்களை பார்க்கலாம். கயம், வேழம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். ஸோ நிகண்டுகளில் யானையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் பார்த்தீங்கன்னா கயம், வேழம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். புயம்னா தோல், வரைனா மலை, வண்ணம்னா அழகு, கழுகாசலம்னா கழுகுமலை, துஜஸ்தம்பம்னா கொடிமரம், துஜஸ்தம்பம்னா கொடிமரம், சலராசினா கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள், சலராசினா கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள், விலாசம்னா அழகு, நூபுரம்னா சிலம்பு, மாசுனம்னா பாம்பு, மாசுனம்னா பாம்பு, இஞ்சினா மதில், புயல்னா மேகம், கரங்கும்னா சுழலும், சிதவல்னா தலைப்பாகை, தண்டுனா ஊன்றுகோல், தண்டுனா ஊன்றுகோல், தமியர்னா தனித்தவர், முனிதல்னா வெறுத்தல், துஞ்சல்னா சோம்பல், துஞ்சல்னா சோம்பல், அயர்வுனா சோர்வு, மாட்சினா பெருமை, நோன்மைனா வலிமை, தாழ்னா முயற்சி, பிரசம்னா தேன், பிரசம்னா தேன், புடைத்தல்னா கோல் கொண்டு மிரட்டுதல், கொழுநன்குடினா கணவனுடைய வீடு, வரன்னா வறுமை, கொழுஞ்சோறுனா பெருஞ்செல்வம், உள்ளால்னா நினையால், மதுகைனா பெருமிதம், இகக்கும்னா நீக்கும், இழுக்குனா குற்றம், வினாயனா கேட்டவை, வரைனா மலை, கம்பலைனா பேரொளி, கம்பலைனா பேரொளி, புடவினா உலகம், புடவி என்பதன் பொருள் உலகம், எய்தல்னா அடைதல், துண்ணன்னா நெருங்கிய, வாரணம்னா யானை, பூரணம்னா நிறைவு, நல்கல்னா அழித்தல், வதுவைனா திருமணம், கோன் என்பதன் பொருள் அரசன், மறுவிழானா குற்றம் இல்லாத, தெண்டிரைனா தெல்லிய நீரலை, விண்டுனா திறந்து, மண்டியனா நிறைந்த, தீன்னா மார்க்கம், கொன்முனா மேகம், விசும்புனா வானம், சமம்னா போர், அரவம்னா ஆரவாரம், ஆயம்னா சுற்றம் தழலை, தட்டைனா பறவைகளை ஓட்டும் கருவிகள், கொத்துனா பூமாலை, குழல்னா கூந்தல், கோலத்து நாட்டார்னா கலிங்க நாட்டார், வரிசைனா சன்மானம், நாங்குல்னா மண்புழு, காயில்னா வெகுண்டால், அயன்னா பிரம்மன், மால்னா விஷ்ணு, ஆலாலம் ஆலாலம்னா நஞ்சு, அந்தம்னா முடிவு, ஓதுகனா சொல்க. முழக்கம் என்பதன் பொருள் ஓங்கி உரைத்தல். கனிகள்னா உலோகங்கள், மணினா மாணிக்கம், படிகம்னா பளபளப்பான கல், படினா உலகம், மீட்சினா விடுதலை. மீட்சி என்பதன் பொருள் விடுதலை. நவைனா குற்றம், பதினா நாடு, பிழைப்புனா வாழ்தல், நிறையம்னா நரகம், ஒரியனா நோய் நீங்கிய, புறையோர்னா சான்றோர், யானர்னா புது வருவாய். யானர் என்பதன் பொருள் புது வருவாய். மருண்டனா வியப்படைந்தேன், மண்ணுயிர்னா நிலை பெற்றுள்ள உயிர் தொகுதி, தண்டானா ஓயாத, கடுந்துப்புனா மிக வலிமை, ஏமம்னா பாதுகாப்பு, ஒடியானா குறையா, நயந்துனா விரும்பிய, கடிநகர்னா காவல் உடைய நகரம். காண்டி என்பதன் பொருள் காண்க. பூம்பராகம் என்பதன் பொருள் பூவில் உள்ள மகரந்தம். பூம்பராகம்னா பூவில் உள்ள மகரந்தம். ஆசு இலானா குற்றம் இல்லாத, தோட்டினா துரட்டி என்று பொருள் துரட்டி என்று பொருள். ஆயம்னா ஆடு அல்லது ஆடுன்னு சொல்லலாம், குதிரையும் குறிக்கும். ஆயம் என்பதன் பொருள் சாரி அயம் என்பதன் பொருள் அயம்னா ஆட்டையும் குறிக்கும் குதிரையும் குறிக்கும். புக்க விட்டுனா போக விட்டு. நாங்குள் புழு, நாங்குள் புழுனா மண்புழு. ஓவானா ஓயாத, பாடுனா உழைப்பு, வேதித்துனா மாற்றி. ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையும் பதினோராம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருட்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.